மன்மோகன் சிங்கிற்கு மத்திய அரசு 7 நாள் துக்கம். எளிமையான குடும்பத்தில் பிறந்து கல்வி ஒன்றினால் ஆக்ஸ்போர்ட் பல்கலை வரை சென்று படித்து ஐ.நா., உலக வங்கி, இந்திய பிரதமரின் பொருளாதார ஆலோசகர், ரிசர்வ் வங்கி கவர்னர், நிதி அமைச்சர், பிரதமர் என பெரும் உயரங்களை தொட்டவர் முன்னாள் பிரதமர் மறைந்த டாக்டர் மன்மோகன் சிங். அவர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில்தான் குஜராத்தின் முதல்வராக இன்றைய பிரதமர் மோடி இருந்தார். ஒருவர் நாட்டுக்கான பாதைகளை சீரமைத்தார். மற்றொருவர் மாநிலத்துக்கான புதிய பாதைகளை முடிவு செய்தார். அதனால்தான் என்னவோ மன்மோகன் சிங் அவர்களின் மறைவுக்கு உடனடியாக இரங்கல் தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி டிசம்பர் 27 முதல் ஒரு வாரத்துக்கு அரசு துக்கம் அனுசரிக்கும் என்று அறிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவை கூடி அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க இருக்கின்றது. அழியா புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் டாக்டர் மன்மோகன் சிங் அரசியலில் ஒரு துருவ நட்சத்திரம். அவருடைய மறைவுக்கு காமராஜர் நகர் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி எம்.எல்.ஏ. என்ற முறையில் என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னார் ஆன்மா இறை நிழலில் இளைப்பார ஆண்டவரை பிரார்த்திக்கின்றேன். வருத்தங்களுடன் ஜான்குமார் எம்.எல்.ஏ.